வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பலத்த காற்று மற்றும் கடல் சீற்றம் தொடர்பில் மக்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. ஜூன் 1ஆம் தேதி உருவாகப் போகும் புதிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி. நாடு முழுவதும் கனமழை. 20% குறையும் மின்சார கட்டணம். எதிர்வரும் இரு தினங்கள் பாடசாலைகளுக்கு விடுமுறையா? கல்வி அமைச்சு விசேட அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலை பிற்போடும் திட்டம் எதுவும் இல்லை, ஜனாதிபதி அதிரடி. யாழில் காணி சுவீகரிப்புக்கு எதிராக வெடிக்கவுள்ள போராட்டம், அணிதிரளுமாறு சுகாஸ் அழைப்பு. பேருந்தும் முச்சக்கர வண்டியும் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, 27 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. நாட்டில் டெங்கு நோய் தலைதூக்கும் ஆபத்து, அதிகரித்த நோயாளர்கள். டென்மார்க்கில் ஏராளமான வேலைவாய்ப்பு, முகநூலில் விளம்பரம் செய்து மோசடி. பலத்த காற்று மற்றும் கடல் சீற்றம் ஏற்படும் என வானிலை ஆய்வு மையம் சிவப்பு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பானது அடுத்த 24 மணி நேரத்திற்கு செல்லுபடியாகும் வகையில் விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் உள்ள மக்களை அவதானமாக இருக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பின் பிரகாரம் குறித்த பிரதேசங்களில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வரை அதிகரித்து கடல் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். மேலும் மறு அறிவிப்பு வரும் வரை கடலில் பயணம் செய்ய வேண்டாம் என்றும் மீனவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கல்பிட்டியில் இருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரை கடல் அலையின் உயரம் 2.5 தொடக்கம் 3.5 மீட்டர் வரை எழலாம். இதன் காரணமாக கல்பிட்டி, கொழும்பு, காலி தொடக்கம் மாத்தறை வரையான பகுதிகளில் கடல் அலைகள் கரையை வந்தடையும் சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. இதேவேளை வங்களா விரிகுடாவில் எதிர்வரும் ஜூன் 1ஆம் தேதி புதிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகும் என எதிர்பார்க்கப்படுவதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக எதிர்வரும் ஜூன் 1ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 5ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் மிதமான முதல் கனமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இவ்வாண்டுக்கான தென்மேற்கு பருவக்காற்று இன்று இலங்கையின் தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளுக்கு வீச தொடங்கியுள்ளது. அதனால் இலங்கையின் கரையோர பகுதிகளில் காற்றின் வேகம் உயர்வாக இருக்கும். அத்தோடு கடற்பகுதிகளில் அலைகளின் உயரம் உயர்வாக காணப்படும். கடல் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் இலங்கையின் அனைத்து பகுதி மீனவர்களும் எதிர்வரும் மே மாதம் 31ஆம் தேதி வரை கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது. அதேவேளை தென்மேற்கு பருவத்தின் தொடக்க நிலைமை காரணமாக அதிகளவான ஈரப்பதம் நிறைந்த காற்றினால் ரத்தினபுரி, களுத்துறை, காலி, மாத்தறை பகுதிகளுக்கு மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இதனால் இப்பகுதிகளில் வெள்ள அனர்த்தங்களுக்கான வாய்ப்புகள் உள்ளன. எனவே மேற்கூறிய மாவட்டங்களின் மக்கள் கனமழை தொடர்பாகவும் வெள்ள அனர்த்தங்கள் தொடர்பாகவும் அவதானமாக இருப்பது அவசியம் என எச்சரித்துள்ளார். மின்சார கட்டணத்தை 10 முதல் 20% வரை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் மின்சார சபையை மறுசீரமைத்தால் மின்சாரம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று விசேட செய்தியாளர் மாநாட்டை நடத்தும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இந்த வருடத்தின் இரண்டாவது மின் கட்டண திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான பிரேரணையை ஜூலை 1ஆம் தேதி மின்சார சபை மற்றும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க உள்ளதாகவும் அங்கு மின்சார கட்டணத்தை குறைக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். நாடு முழுவதும் உள்ள அனைத்து பாடசாலைகளும் நாளை மற்றும் நாளை மறுதினங்களில் வழமை போன்று இயங்கும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
ஆசிரியர் சங்கங்கள் ஆரம்பிக்கவுள்ள பணி பகிஷ்கரிப்புக்கு மத்தியில் பாடசாலைகள் இயங்காது என கூறப்படுகின்ற பின்னணியிலேயே கல்வி அமைச்சு இந்த அறிவித்தலை வழங்கியுள்ளது. இதேவேளை 2023ஆம் ஆண்டிற்கான காப்போத உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் இந்த மாதம் 31ஆம் தேதி வெளியிடப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேம ஜெயந்த் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை பிற்போடும் திட்டம் எதுவும் இல்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்க பண்டார ஜனாதிபதி தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் பிற்போடுவதற்கான யோசனை ஒன்றை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பது குறித்து கருத்து தெரிவித்ததை தொடர்ந்து அரசியல் வட்டாரங்கள் நேற்று பெரும் குழப்ப நிலை காணப்பட்டது. நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் கட்சிகள் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரின் அறிவிப்பை முற்றாக நிராகரித்ததுடன் ஜனாதிபதி உடனடியாக பதிலளிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து தேர்தலை பிற்போடும் திட்டம் எதுவும் இல்லை என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஏன் அவ்வாறான அறிக்கையை வெளியிட்டார் என்பது தெரியவில்லை என குறிப்பிட்டுள்ள ஜனாதிபதிக்கு நெருக்கமான ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் அந்த அறிக்கையை நிராகரித்துள்ளதுடன் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தும் திட்டம் எதுவும் ஜனாதிபதியிடம் இல்லை என குறிப்பிட்டுள்ளனர். ஜனாதிபதி ஜனநாயக விழுமியங்களை பின்பற்றுவார் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை ஸ்ரீ கொத்தாவிலில் அமைந்துள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை காரியாலயத்திற்கு முன்பாக இன்று காலை மக்கள் போராட்டத்தின் குடிமக்கள் என்ற அமைப்பின் உறுப்பினர்களால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர் பாலித ரங்கே பண்டாரன் நேற்றைய ஊடக சந்திப்பில் முன்வைத்த கருத்தினை எதிர்த்தே தற்போது ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. உடனடியாக ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் ஆர்ப்பாட்டத்தை கட்டுப்படுத்தும் முகமாக போலீசார், ராணுவத்தினர் குவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை படிப்படியாக தளர்த்த அரசாங்கம் தீர்மானித்தால் வெளிநாட்டு கையிருப்பை நிர்வகிக்கும் திறன் மத்திய வங்கிக்கு உண்டு என மத்திய வங்கி அறிவித்துள்ளது. குறித்த தகவலை இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் மத்திய வங்கியின் ஆளுநர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மத்திய வங்கி தனது கொள்கை வட்டி வீதத்தை மாற்றியமைக்கவில்லை. ஏற்கனவே சில வாகனங்களின் இறக்குமதிக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளன. வாகனங்களின் இறக்குமதியை படிப்படியாக எளிதாக்குவது முக்கியமான முடிவு. இதன் மூலம் அந்நிய செலாவணியை எங்களால் நிர்வகிக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று தெரிவித்துள்ளார். சந்தை வட்டி வீதங்களை குறைப்பதற்கு மேலும் வாய்ப்புகள் இருப்பதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் கடற்படையினருக்காக காணி சுவீகரிக்கும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. வலிகாமம் மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சுழிபுரம் பகுதியில் கடற்படைக்கு காணி சுவீகரிப்பதற்கான அளவீட்டு பணிகள் நாளைய தினம் காலை 9 மணியளவில் இடம்பெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் காணி சுவீகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்கப்படவுள்ள போராட்டத்திற்கு அனைவரையும் அணிதிரளுமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்தினம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். எமது மக்களுக்கு சொந்தமான காணிகளை கடற்படைக்கு சுவீகரிப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. எமது மண்ணை காக்க நாளை காலை சுழிபுரத்தில் அணிதிரளுமாறு தாயகத்தை நேசிக்கும் அனைவரையும் அன்புரிமையோடு அழைக்கின்றோம் எனவும் தெரிவித்தார். கொழும்பு பதுளை பிரதான வீதியில் பெல்மடுல்ல நகருக்கு அருகில் தனியார் பேருந்தும் முச்சக்கர வண்டியொன்றும் நேருக்கு நேர் மோதியதில் 27 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். எம்பளிப்பிட்டியவில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்தும் எதிர் திசையில் இருந்து வந்த முச்சக்கர வண்டியுமே மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது மண் திட்டுடன் மோதிய பேருந்து சில அடிகள் கீழே சாலையில் கவிழ்ந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்த 20 பேர் ஹெகாவத்தை ஆதார வைத்தியசாலையிலும் 7 பேர் ரத்தினபுரி போதனா வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 24,645 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மேல் மாகாணத்திலிருந்து அதிக எண்ணிக்கையிலான நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் இருந்து 5789 நோயாளர்களும், கம்பகா மாவட்டத்தில் இருந்து 2309 நோயாளர்களும், களுத்துறை மாவட்டத்தில் இருந்து 1307 நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோய் பரவக்கூடிய அபாயம் இருப்பதாகவும் இதனால் பொதுமக்கள் அனைவரும் தங்களது சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்குமாறும் அமைச்சு தெரிவித்துள்ளது. அபாயகரமான மரங்கள் அமைந்துள்ள தனியார் மற்றும் அரச காணிகளின் உரிமையாளர்களுக்கு இன்று முதல் சட்ட அறிவித்தல் வழங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என கொழும்பு மாநகர ஆணையாளர் பத்ராணி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். தனியார் காணிகள் மற்றும் அரச நிறுவன காணிகளில் மரங்கள் விழுவதாக தொடர்ந்தும் முறைப்பாடுகள் வரும் நிலையில் இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட நிலத்தின் உரிமையாளர் பொது நிறுவனம், தனியார் நிறுவனம் அல்லது குடியிருப்பாளர்கள் இருந்தால் அவர்களின் நிலத்தில் உள்ள அனைத்து சொத்துக்களுக்கும் பாதுகாப்பு மற்றும் பொறுப்பு கூறும் உரிமை அவர்களுக்கு உள்ளது. அதன்படி தங்களது காணிகளில் உள்ள மரங்கள் பாதுகாப்பற்றதாக இருந்தால் அதை தவிர்க்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க இந்த சட்டப்பூர்வ அறிவிப்பினை வெளியிடுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் மாத இறுதிக்குள் இலங்கையின் மொத்த உத்தியோகபூர்வ கையிருப்பு 5.5 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி சுமார் 8 வீதத்தால் வலுவடைந்துள்ளதாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். ரூபாய் மதிப்பு உயர்வதால் பணவீக்கம் குறையும், ஒட்டுமொத்த வாழ்க்கை செலவும் குறையும், வெளிநாட்டு கடனை திருப்ப செலுத்துவது எளிதாகும் என்றார். இது உலகளவில் நாட்டின் நிதி பலத்தின் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கும் என்றும் நிதி ராஜாங்க அமைச்சர் கூறுகிறார். நாட்டில் இறைச்சி வகைகளுக்கான விலைகளில் அதிகரிப்பு பதிவாகியுள்ளதாக தேசிய நுகர்வோர் அமைப்பு தெரிவித்துள்ளது. மீன் வகைகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் இறைச்சி விலைகளின் விலை அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. மீன் விலை அதிகரிப்பு மற்றும் தட்டுப்பாடு காரணமாக ஒரு கிலோ இறைச்சியின் விலை சராசரியாக 50 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்வதனை தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. இதனால் கடற்தொழிலாளர்கள் தொழிலுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் மீன் வகைகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதுடன் மீன் விலையும் அதிகரித்துள்ளது. நாட்டில் கீரி சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக மொத்த மற்றும் சில்லறை விற்பனை கடை உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். கீரி சம்பா விற்பனைக்கு கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதால் கடும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளதாக மொரட்டுவையில் உள்ள பிரபல மொத்த மற்றும் சில்லறை வர்த்தகர் ஒருவர் தெரிவித்தார். கீரி சம்பாவின் கட்டுப்பாட்டு விலை 260 ரூபாவாகும். மில் வைத்திருக்கும் வியாபாரிகள் கீரி சம்பாவை 300 ரூபாய்க்கு மேல் விற்கின்றனர். சம்பா அரிசியின் கட்டுப்பாட்டு விலை 230 ரூபாவாக உள்ளதால் ஆலைகளை வைத்திருக்கும் வியாபாரிகளிடம் அதனை விட அதிக விலை கொடுத்து கொள்வனவு செய்ய வேண்டியுள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். அதிக விலைக்கு அரிசி வாங்கி கட்டுப்பாட்டு விலைக்கு விற்க முடியாததால் மொத்த விற்பனை மற்றும் பல்பொருள் அங்காடிகளில் கீரி சம்பா சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். டென்மார்க்கில் ஏராளமான வேலைவாய்ப்புகள் இருப்பதாக முகநூலில் விளம்பரம் செய்து மக்களை ஏமாற்றி வரும் மோசடி குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த போலி விளம்பரத்தில் நோயாளிகளை பராமரிக்கும் பணியாளர்கள், செவிலியர்கள், பேக்கிங் தொழிலாளர்கள், தொழிற்சாலை பணியாளர்கள், பாதுகாவலர்கள், கொத்தனார்கள் மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் போன்ற தொழில் வெற்றிடங்கள் உள்ளதாக விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது. அத்தோடு வேலைக்காக வெளிநாடு செல்வது இலவசம் என்றும் மற்றும் மாதாந்த சம்பளம் 3 லட்சம் ரூபாய் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது முழுக்க முழுக்க மோசடியான வர்த்தகம் எனவும் டென்மார்க் போன்ற ஒரு நாட்டில் இவ்வாறான தொழில் வாய்ப்புகள் இதுவரை எமது நாட்டிற்கு கிடைக்கவில்லை எனவும் தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இவ்வாறான மோசடியாளர்களிடம் சிக்கி பணத்தை இழக்க வேண்டாம் என மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுற்றுலாவுக்காக இலங்கை வந்த ஆஸ்திரேலிய பெண் ஒருவரின் பணப்பை திருடப்பட்டுள்ளதாக கொழும்பு கோட்டை போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த பெண் யூடியூப் சேனல் ஒன்றினை நடாத்தி வருவதாகவும் அதில் காணொலிகளை பதிவிட கடந்த 24ஆம் தேதி இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கொழும்பிலிருந்து எல்ல பிரதேசத்திற்கு செல்வதற்காக பேருந்து ஒன்றில் பயணம் செய்த போதே அவரின் பணப்பை இரு நபர்களால் திருடப்பட்டுள்ளது. இது அந்த பேருந்தில் இருந்த சிசிடிவி கேமராவிலும் பதிவாகியுள்ளது. திருடப்பட்ட அவரின் பணப்பையில் 2000 அமெரிக்க டாலர்கள், விமான டிக்கெட், கேமரா மற்றும் மடிக்கணினி போன்ற பொருட்கள் இருந்ததாக குறித்த பெண் தெரிவித்துள்ளார். அத்துடன் திருடப்பட்ட பையை மீண்டும் அவரிடம் ஒப்படைப்பவருக்கு 5000 அமெரிக்க டாலர்கள் வெகுமதியாக தரவுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். ஆட்டோ தரிப்பிடம் தொடர்பில் ஏற்பட்ட தகராறில் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இளைஞர் ஒருவர் தனது ஆட்டோவை நிட்டம்புவ திஹாரிய பிரதேசத்தில் உள்ள ஆட்டோ தரிப்பிடத்தில் நிறுத்த முற்பட்ட போது அங்கிருந்த ஏனைய சாரதிகள் அந்த இளைஞருடன் தகராறில் ஈடுபட்டனர். இதன்போது அங்கிருந்த இளைஞரின் தந்தை தனது மகனை காப்பாற்ற முற்பட்ட போது தாக்குதலுக்குள்ளாகி காயமடைந்தார். அவர் நிட்டம்புவ வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார்.